புதுசு புதுசாக ஒரு ஒன்று ஒன்றா பண்ணி அடுத்தவங்களை கெடுக்கிற விஷயங்களை நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் நமக்கு பண்ணப்பட்டிருக்கா, இல்லை நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியுமா சார்? இல்லை அதை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிகுறிகள் என்னென்ன இருக்கு?
வரன் தேடி போகும்போது பசங்களுக்கு அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி தடங்கள் கண்டினியூ வரும், வியாதிகள் வரும். மெயினா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வியாதிகள் நிறைய வரும். இதெல்லாம் வந்துதான் இந்த சிம்டம்ஸ். Not only ஒரு ஆளுக்கு, ஒரு ஆள் மாத்தி ஒரு ஆள் அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா வியாதி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அமானுஷங்களுக்குன்னு சில பிரத்யேக ஒரு குணங்கள் உண்டு. எல்லாம் மீறி செக்ஸ் கூட வச்சுப்பாங்க. ஒரு இடத்துல உட்காந்து எழுந்திருக்கவே மாட்டாங்க, உட்கார்ந்த மாதிரியே இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பீடை பிடிச்சிருக்குன்னு. அதெல்லாம் அந்த வார்த்தைகள் தான். உட்கார்ந்ததுலயே உட்காருவாங்க, எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு உலகத்துல வாழற மாதிரியே தெரியும். இது நம்ம நினைப்போம் ட்ரக்ஸ் போதைன்னு, அதையும் தாண்டி இருக்கு. வியாதி மாதிரிதான்மா. இப்போ ஒரு வியாதி டேப்லெட் கொடுத்தா சரியாயிரும். சில வியாதி பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கல்ல தான் முடியும். அந்த மாதிரி சுத்தி போடுறது சிலது சரியாகும், சிலது எங்களை மாதிரி ஆளுங்க இறங்குனாதான் சரியாகும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் வி. சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. YouTamil Bakthi channel அனைத்து அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம்.
இப்போ காலம் வந்து நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வருது. காலம் மாற மாற போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த சூழல்ல வந்து ஒருத்தரை கெடுக்கிறதுக்கு இன்னொருத்தங்க வந்து முக்கியமா கையில எடுக்கிற ஒரு விஷயமா என்ன இருக்குன்னா, இந்த அமானுஷம் நிறைந்த சில வேலைகள், இந்த பில்லி சூனியம், ஏவல் அப்படின்னு புதுசு புதுசா ஒரு ஒன்று ஒன்றா பண்ணி அடுத்தவங்களை கெடுக்கிற விஷயங்களை நிறைய பேர் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் நமக்கு பண்ணப்பட்டிருக்கா, இல்லை நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியுமா சார்? இல்லை அதை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிகுறிகள் என்னென்ன இருக்கு?
ஆமா ஆமா, தாராளமா அது கண்டுபிடிக்கலாம். அது நீங்க சொன்ன மாதிரி போட்டி பொறாமையில மட்டும் இல்ல, சிலது அடையணும்ன்றத சிலவங்க செய்யறது வழக்கத்துல இருக்கு. அதாவது ஒரு பெண் ஆண் அடையிறதுக்காகவும் ஆணை பெண் அடையிறதுக்காகவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் போட்டி ரொம்ப ரொம்ப இப்போ நடக்குது. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் சமீபத்தில் நிறைய பார்க்கிறோம் அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி இடம் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைக்கும் கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யறாங்க. அது நடக்குதா நடக்கலான்றது செகண்ட் திங். பட் நடக்குது அப்படின்னு சொன்னா அது எப்படி உணர்றதுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டையும் சச்சரவும் இருக்கும். பசங்க நல்லா படிக்கிற பசங்க வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா படிப்பை சுத்தமா ஒதுக்கி தள்ளிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க போவாங்க. போய் எதனா வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, அவங்க பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பொம்பளை பசங்களா இருந்தாலும் சரி. இதெல்லாம் வந்து இதுல நெகட்டிவ். அதே மாதிரி வீடு கட்ட போனீங்கன்னா தடங்கள் ஏற்படும்.
இடம் உங்களுதான் இருக்கும், எவனோ ஒருத்தன் பில்டிங் கட்டியிருப்பான், இந்த மாதிரி பிரச்சனை வரும். டாக்குமெண்ட் கிளியரா இருந்தாலும் சில நேரத்துல பாத்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க, நல்லா படிக்கிற பசங்களா இருக்கும். வேற நேரத்துல பாத்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூல அவனோட கம்மியான ஒரு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் போயிட்டு கேம்பஸ் இன்டர்வியூல பாஸ் பண்ணுவான். இது இந்த பையனுக்கு இம்பாக்ட் பண்ணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரன் தேடி போகும்போது பசங்களுக்கு அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி தடங்கள் கண்டினியூ வரும், வியாதிகள் வரும். மெயினா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வியாதிகள் நிறைய வரும். இதெல்லாம் வந்துதான் இந்த சிம்டம்ஸ். Not only ஒரு ஆளுக்கு, ஒரு ஆள் மாத்தி ஒரு ஆள் அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா வியாதி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் இந்த சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ் வந்ததுமே நீங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல. அதே மாதிரி படிக்கிற விஷயத்த எல்லாத்தையும் போங்க. ஒரு ஜோதிடரையும் கொஞ்சம் அது போய் ஆலோசனை பெறது நல்லது. யாராவது ஒரு ஆளை உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட போயிட்டு அது நீங்க கண்டிப்பா பண்ணணும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா செய்வனெல்லாம் இருக்காது, அந்த வீட்டுல சில அமானுஷ்யங்கள் இருக்கும், அதால ஏற்படும் இந்த பிரச்சனை. சில வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ஒரு உதாரணத்துக்கு ஒரு அதிகாரியா இருப்பாரு, நான் சொல்ல வேண்டாம் எந்தெந்த ரூட்ல அதிகாரிகள் இருப்பாங்களோ, அவங்களால பாதிக்கப்பட்ட ஒரு சில ஃபேமிலி, அது குற்ற ஃபேமிலியா இருந்தா கூட சாபங்கள் ஏற்றும். சாபம் வந்து கண்டிப்பா விடுவோம். அந்த சாபம் இவங்க தண்டனை கொடுக்குற இடத்துல இருப்பாங்க, அந்த தண்டனை கொடுக்குற இடத்துல இருக்கும்போது சாபம் இந்த குடும்பத்துக்கு வந்து சேரும். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, பட் ஹானஸ்டா இருப்பாரு. ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பம் இவங்களுக்கு பட்டது இந்த குடும்பத்துல அவரோட அதிகாரியோட குடும்பத்துல வரும். இதெல்லாம் கூட நடக்குது. இதெல்லாம் என்னன்னா நீங்க ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து கரெக்டான கோவில்கள்ல பரிகாரங்கள் செய்யும் போது இதுல இருந்து நல்ல ஒரு தீர்வு காணலாம். அதுதான் இதனுடைய ரெமெடி. நீங்க மெடிக்கலி போறதையோ இல்ல பிசிக்கலி ட்ரை பண்றதையோ நாங்க வேண்டாம்னு சொல்ல, மீன் டைம் ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கன்றதான் எங்களோட.
இல்ல, மெடிக்கலா போனா கூட சில விஷயம் வந்து உடம்புல சில பாதிப்புகள் இருக்கும். ஆனா மெடிக்கலா நம்ம செக்கப் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, நார்மல் அப்படின்னு வரும்.
போன 2 நாள் முன்னாடி வந்ததுல ஒரு ஃபேமிலிக்கு இத்தனைக்கும் ஒரு முக்கியமான ஒரு இதுல இருந்த ஃபேமிலி, 31 வயசு, நல்ல இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்ச பையன், திடீர்னு 2 வருஷமா வீட்டு ரூம்ல இருந்து வெளியே வரல, சாப்பாடெல்லாம் உள்ளே வாங்குறான், உள்ளே இருக்கான், ஒரு சோசியல் ஆக்டிவிட்டியும் வரல. டாக்டர்கிட்ட போய் கேட்டப்போ டாக்டர் இதே தான் சொன்னார், ஒண்ணுமே இல்லை இந்த தம்பிக்கு அப்படின்றார். பட் இப்போ நாங்க சில விஷயங்கள் அவங்களுக்காக சில பூஜைகளும் பரிகாரமும் சொல்லியிருக்கோம். பகவதி அருள்ல அந்த குழந்தைக்கு நல்லா ஆகணும்னு நாங்க வேண்டுறோம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம டாக்டர் கிட்ட பார்த்தாலும் நார்மல் தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் வந்து சில பேருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருக்கலாம். அதனால ஆன்மீகம் சைடும் வரமாட்டாங்க. அது அப்படியே எந்த பரிகாரமும் பண்ணாம விட்டா அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு போகும் சார்?
மாத்தி மாத்தி வருமா அந்த ஒரு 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 பையனுக்கு ஆனது பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நடந்தா பரவாயில்ல. இது வந்து ஆன்மீக அவங்கள கம்பல்லாம் யாரும் பண்ண முடியாது இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து பிசிக்கலா தெரியறது உடம்பு சரியில்லை, ஒரு ஜுரம், இதெல்லாம் பிசிக்கலா தெரியும். பட் இந்த மாதிரி அமானுஷ்யமான சில விஷயங்கள் உங்களால உணர முடியாது. எங்களை மாதிரி ஆளுங்களால தான் அவங்கள உணர முடியும், பார்த்ததுமே சொல்ல முடியும். சோ இவங்க வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க சொன்னா கூட சிலவங்க எடுத்துக்க மாட்டாங்க. பட் அது நம்ம என்ன பண்ண முடியும்? சொல்றது எங்க கடமை, சொல்லிடுவோம். செய்யறதும் செய்யாததும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பங்கள்.
உடல் ரீதியா வர அறிகுறிகளை தாண்டி அவங்களோட நடத்தையில ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும் சார்?
தாராளமா நிறைய தண்ணி குடிப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய சில அமானுஷங்களுக்குன்னு சில பிரத்யேக ஒரு குணங்கள் உண்டு. அதாவது எல்லாம் மீறி ஒரு செக்ஸ் கூட வச்சுப்பாங்க. இதெல்லாம் அமானுஷத்துல ஒரு பார்ட் தான். இதெல்லாம் தான் அதனுடைய ஒரு ஒரு இடத்துல உட்காந்து எழுந்திருக்கவே மாட்டாங்க, உட்கார்ந்த மாதிரியே இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பீடை பிடிச்சிருக்குன்னு. அதெல்லாம் அந்த வார்த்தைகள் தான். உட்கார்ந்ததுலயே உட்காருவாங்க, எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஏதோ ஒரு உலகத்துல வாழற மாதிரியே தெரியும். இது நம்ம நினைப்போம் ட்ரக்ஸ் போதைன்னு, அதையும் தாண்டி இருக்கு சில விஷயங்கள்.
இப்போ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா உடனே நம்ம செய்ய வேண்டிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன சார்?
இந்த மாதிரி அறிகுறிகள் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட நேரா போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தோம், என்ன இது அறிகுறின்னா அவங்க நேரா பார்த்தா இப்ப எங்களை மாதிரி ஆளுங்கிட்டலாம் வந்ததுமே நாங்க சொல்லிடுவோம். அவங்க வரணுன்ற அவசியம் கூட இல்லை. அவங்க போட்டோவும் அவங்க பேரும் இங்க சொன்னா போதும், பிரശ്னத்துல அவங்க எந்த கண்டிஷன்ல இருக்காங்கன்னு சொல்ல முடியும். பார்த்துட்டு அதுக்கான எளிய பரிகாரங்கள் நாங்க அறிவுறுத்துவோம்.
இப்போ அமானுஷ தாக்குதல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் ஒரு ஜோதிடர்கிட்ட வர்றதை தாண்டி இந்த மாதிரியான அமானுஷத்துல நம்ம சிக்காம இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான பூஜையெல்லாம் பண்றது மூலமா நம்மளை தக்க வச்சுக்கலாம்?
இது அமானுஷ்ய தாக்குதல்ங்கிறதெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜ்மா. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இவங்களுக்கு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும், மீறி மீறி பார்ப்பாங்க. சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு நான் சொன்ன மாதிரிதான் இந்த மாதிரி இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் தடங்கள் ஏற்படும். அப்பவே இவங்க சுதாரிக்கிறது தான் நல்லது. இது முத்தி வர்றதை விட அதான் பெஸ்ட்.
இப்போ ஒருத்தவங்க மேல பொறாமப்பட்டு இந்த செய்வினை, ஏவல் இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு முன்னாடி அவங்க பாக்குற அந்த கண் திருஷ்டி இருக்குல்ல சார், அதுவே ஒரு பயங்கர ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்வாங்க. அந்த கண் திருஷ்டியோட வீரியம் எந்த அளவுக்கு ஒருத்தரை தாக்கும் சார்?
கண்டிப்பா இருக்குமா. இப்போ 3000 வருஷம் கோவில், பழனி கோவில் சொல்றோம். பழனி விக்கிரகத்தை வந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உருகி மனமுருகி பிரார்த்தனை பண்றாங்க. அது வரைக்கும் அது நவபாஷண சிலையா தான் இருக்கு. கற்சிலையா இருக்கிற கோவில்களும் அப்படிதான். ஆனா இந்த மக்கள் போய் போய் பார்த்து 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 அதுல இருந்து ஒரு வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிறது தான் இந்த சிலைகளுக்கே ஏற்படுதுன்னு சொன்னா மனிதனுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா இது உண்மை. நீங்க பார்வைக்கு அவ்வளவு பெரிய பவர் இருக்கு. அதுதான் அதனால சொல்லுவாங்க, கண் திருஷ்டி நீங்க கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அதனோட உண்மையான விஷயம். பெரியவங்க சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் உண்மை.
அந்த கண் இருந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து சுத்தி போடுவோம். அந்த சுத்தி போடுறதுல வந்து எலுமிச்சை, தேங்காய் அப்படின்னு நிறைய பொருட்களை வச்சு சுத்தி போடுவோம். இதுல எது சிறந்தது சார்?
வியாதி மாதிரிதாம்மா. இப்போ ஒரு வியாதி டேப்லெட் கொடுத்தா சரியாயிரும். சில வியாதி பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கல்ல தான் முடியும். அந்த மாதிரி சுத்தி போடுறது சிலது சரியாகும், சிலது எங்களை மாதிரி ஆளுங்க இறங்குனாதான் சரியாகும்.
இப்போ நம்ம வீட்லயே வந்து சில பூஜைகள் பண்றது மூலமா இல்லை சாமி கும்பிட்றது மூலமா இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்ண முடியும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற வீட்டுல சாமி வந்து பிரச்சனை வச்சதுன்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கும், குரு மறைஞ்சிருக்கும். முதல்ல கட்டி இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள வந்ததுமே கடவுள் நீங்க டெய்லி கும்பிடுறவங்களா இருப்பீங்க, ஆனாலும் கடவுள் பலன் உங்களுக்கு அருள் கிடைக்காதுன்றதுதான் மெயின்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து முன்னாடி குலதெய்வம் இருந்துச்சுனாலே இந்த அமானுஷ தாக்குதல்கள்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் நடமாட்டம் அந்த வீட்டுல இருக்கா இல்லையா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் சார்?
குலதெய்வம் வந்து முதலாவது இப்ப யாருமே பர்டிகுலரா குலதெய்வத்தை வந்து பெருசா யாரும் கும்பிடுறது இல்ல, அது பிரீத்தி பண்றது இல்ல. அது முதல்ல நடத்தணும். நாங்க தான் முன்னுமே சொன்ன மாதிரிதான் குலதெய்வம் வந்து கண்டிப்பா ஒரு ஒருத்தரும் தேடி புடிச்சு போய் பார்க்கணும். ஏன்னா நம்மளோட சமுதாய அமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளின்னு சொல்லி கொஞ்சம் லேண்ட் வச்சிருப்போம். அந்த லேண்ட்ல விவசாயம் பண்ணிருப்போம். நான் சொல்றது நம்மளோட மூதாதையர்கள் வச்சிருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ராஜராஜ சோழன் கோயில்லாம் இருக்காது. அந்த களத்து மேட்டை ஒட்டி ஒரு கல்லோ ஒரு பிரதியோ வச்சு ஒரு பொம்மையோ வச்சு இவங்க இதைதான் குலதெய்வமா இவங்க என்ன அறுவடை பண்றாங்களோ அது கொண்டு போய் வச்சு அதுக்கு சில படையல் போட்டு அப்படிதான் பிரார்த்தனை பண்ணிருப்பாங்க. இப்ப எனக்கு என்னோட தாத்தா தெரியும், அப்பா தெரியும், தாத்தா தெரியும், கொள்ளு தாத்தா தெரியும். இதுக்கு மேல தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஆனா தெரியலங்கிறதுக்காக இல்லைங்கிறது இல்ல அர்த்தம். இருந்தாங்க, இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல அவங்க குலதெய்வத்தை வழிபட்டிருப்பாங்க. அந்த குலதெய்வ வழிபாடு நமக்கு கட்டா இருக்கும். இப்போ போற ஜெனரேஷன் தேடி புடிச்சு போயிட்டு அந்த குலதெய்வத்துக்கு ஒரு கற்பூரம் ஏத்துனா போதுமா? அந்த முன்னோர் செஞ்சாங்க தெரியுமா, இந்த படையல், அந்த பிரார்த்தனைகள், அதெல்லாம் இவங்களுக்காக காத்துன்னு இருக்கும். அதான் சொல்றது முன்னோர் செஞ்ச புண்ணியம்னு. அது இவங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும் அந்த அனுகிரகம். அது கிடைச்சாலே இந்த மாதிரி அமானுஷ்யங்களே வராத வீட்டுக்குள்ள. அதையும் சொல்லிடலாம்.
இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வழி வழியா ஒரே குலதெய்வம் தான் வரும். அவங்களோட வாழையடி வாழையா தன்னோட அப்பா தாத்தா என்ன கும்பிட்டாங்களோ அதே தான் வரும். ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாது. கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போகும்பொழுது அவங்களுடைய அந்த குலதெய்வம் தான் இவங்களுக்கு பெண்களுக்கும் குலதெய்வமா மாறும். இவங்க வந்து அந்த பெண் வீட்டாருடைய குலதெய்வத்தை அப்படியே முற்றிலுமா விட்டுட்டு கணவருடைய அந்த குலதெய்வத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். இதனால அவங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் ஆகுமா?
இல்லம்மா, அப்படி ஒன்றும் இருக்கிறதா இல்லை. ஏன்னா பசங்க வந்து பிறக்கிறது அவருக்கு தானே, அவங்க அப்படி வர்றதுதான் நியாயமும் கூட. பெண்களுக்குன்னு நம்ம ஊர்ல இப்ப எங்க வழிபாட்டுல இருக்கு, இப்ப நாயர் தரவாட்டுலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் இம்பார்ட்டன்ட், தாய் மாமனுக்கு தான் இம்பார்ட்டன்ட். நாங்க குலதெய்வம்னு சொல்லி இந்த பகவதி கூட எங்க அம்மாவோட குலதெய்வம் தான், அப்பாவுக்கு எங்களுதுல இல்லை. அது எல்லா சமுதாயத்திலும் இல்லை. சில குறிப்பிட்ட சமுதாயத்துல இன்னைக்கும் அம்மா சைட்லயும் இருக்கு, அப்பா சைட்லயும் இருக்கு. நம்ம பாரம்பரியங்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை பத்தி யாரும் பயப்பட வேண்டாம். அது போறதால எந்த தோஷமும் இல்லை.
ஆன்மீக தகவல்கள் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிமா.